margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena'sMenu.
இந்த margazhi மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, nayanmargal கதை, kolam, prasadam என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நாலாயிர திவ்ய பிரபந்தம், பெரியாழ்வார் திருமொழி, கண்ணன் புல்லாங்குழல் ஊதர் சிறப்பு, பாடல் 7. புவியுள் நான் கண்டதோர் அற்புதம் கேளீர், பூணி மேய்க்கும் இளம் கோவலர் கூட்டத்து அவையுள் நாகத்தனையான் குழலூத அமரலோகத்து அளவும் சென்றிசைப்ப அவியுணா மறந்து வானவர் எல்லாம் ஆயர்பாடி நிறைய புகுந்தீண்டி செவியுள் நாவின் சுவை கொண்டு மகிழ்ந்து கோவிந்தனை தொடர்ந்து என்றும் விடாரே.
பிருந்தாவனத்தில் அனைவரும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். ஒவ்வொரு வருடமும் அவர்கள் மழை கடவுளான இந்திரனுக்கு வேள்விகள் செய்து வழிபடுவார்கள். இந்த வருடமும் அவ்வாறான விழாவிற்குத்தான் அனைவரும் தயாராகி கொண்டிருந்தார்கள். நடத்தப்போகும் வேள்வியை பற்றி நந்தகோபர் ஊர் பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது கிருஷ்ணன் அங்கு வந்தான். தன் தந்தையிடம், என்ன விழாவிற்கு இத்தனை ஏற்பாடுகள் செய்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு நந்தகோபரும், மழை கடவுளான இந்திரனுக்கு விழா எடுக்கத்தான் ஏற்பாடுகள் செய்கிறோம் கண்ணா. மேலும் உலகில் மழை பொழிந்தால்தானே செடிகொடிகள் புல்வெளிகள் எல்லாம் செழித்து வளரும். அந்த புல்வெளிகளை மேய்கின்ற நம் மாடுகளும் செழிப்பாக பால் தரும் என்றார். சற்று நேரம் யோசனை செய்த கிருஷ்ணன், அப்பா, நாம் வசிக்கும் இந்த மலையடிவாரம் செழிப்பாக இருக்கிறது. மேலும் இந்த கோவர்தன மலை நமக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பாக இருக்கிறது. நம் மாடுகளுக்கு நல்ல புல் கொடுக்கிறது. எனவே நாம் இந்த முறை கோவர்தன மலையை வழிபடுவோம். வேதியர்களை அழைத்து யாகங்கள் செய்வோம். பசுக்களையும் வழிபடுவோம் என்று கூறினான். அனைவரும் கண்ணன் இவ்வாறு கூறியவுடன் அப்படியே செய்யலாம் என்று முடிவு செய்தனர். கிருஷ்ணன் அனைத்து ஏற்பாடுகளையும் தானே முன்னின்று செய்தான். யாகத்திற்கு நல்ல வேதியர்களை அழைத்தான். பாயசம் உட்பட அனைத்து உணவு வகைகளும் தயாரிக்கச் செய்தான். பசுக்களை அலங்கரித்து அவற்றிற்கு நல்ல புற்களையும் தழைகளையும் கொடுக்கச் சொன்னான். அனைவரும் கிருஷ்ணன் சொன்னபடியே அனைத்தையும் செய்தனர். சிறப்பான முறையில் கோவர்தன மலைக்கு பூஜைகள், அந்தணர்களுக்கு தான தர்மங்கள், ஏழைகளுக்கு உணவு உபச்சாரம் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றன. மக்கள் மகிழ்ச்சியோடு தங்கள் வீடுகளுக்கு சென்றனர். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இந்திரன் பெரும் சீற்றம் கொண்டான். தனக்கு வேள்வி நடத்தப்படாததால் ஆத்திரமடைந்தான். பிருந்தாவனம் முழுவதும் பெரும் மழை பெய்ய ஆணையிட்டான்.
இடி மின்னலோடு காற்று மழை என அந்த இடமே வெள்ளத்தில் மூழ்கின. இரவும் பகலும் பெய்த மழையால் மாடுகளும் மக்களும் மிகவும் பீதி அடைந்தனர். அனைவரும், கிருஷ்ணா, இந்திரனின் கோபத்தால் இப்படி ஆகிவிட்டது போலும், எங்களை காப்பாற்று என்று அவனை சரணடைந்தார்கள். கிருஷ்ணன் மக்களை இதிலிருந்து காப்பாற்றுகிறேன் என்று கூறி கோவர்தன மலையின் அருகில் சென்று அதை மேலே தூக்கி குடையென பிடித்தான். அனைவரையும் அதனுள் பயப்படாமல் வரும்படி அழைத்தான். அனைத்து மக்களும் பசுக்களும் கிருஷ்ணனை தஞ்சமடைந்தனர். மழை ஒரு வாரம் பொழிந்தது. ஆயினும் கண்ணன் உணவு உண்ணாமல் நீர் அருந்தாமல் கோவர்தன மலையை தன் யோக சக்தியால் கைகளால் தாங்கிக் கொண்டு நின்று மக்களை காத்தான். கண்ணனின் இத்தகைய யோக சக்தியை கண்ட இந்திரன் மழை பொழிவை நிறுத்தினான். மழை நின்று சூரியன் உதித்தான். மக்கள் அனைவரும் தத்தம் வீடுகளுக்கு சென்றனர். கண்ணன் பிறகு கோவர்தன மலையை அதன் இடத்திலேயே வைத்தான். அனைவரும் கண்ணனை துதித்தார்கள். இந்திரனும் தன் தவறை உணர்ந்து கிருஷ்ணனிடம் வந்து அவன் பாதங்களை வணங்கினான். கிருஷ்ணனும், உன் பதவியினால் உனக்கு ஏற்பட்ட அகந்தையை அழிக்கவே அவ்வாறு உனக்கு வேள்வி செய்ய விடாமல் தடுத்தேன். உன் அகங்காரத்தை விட்டு உன் பதவிக்கான வேலையை நல்ல முறையில் செய் என்று கூறினான். பின்னர் இந்திரன், காமதேனு போன்றோர் கண்ணனை பணிந்து அவனை தேவலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர், தேன், பால் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். பசுக்கள் முதலான அனைத்து உயிரினங்களுக்கும் இந்திரன் என்று அவனை போற்றினர். கோவிந்தன் என்று சொல்லி கிருஷ்ணனை துதித்தனர். நாளை வருணன் நந்தகோபரை பிடித்து வைத்த கதை, தேவலோகவாசியான வித்யாதரர் சாபம் நீங்க பெற்ற கதை மற்றும் சங்கசூடனின் வதம் ஆகியவற்றை பார்க்கலாம். அடுத்து வருவது kolam, நாயன்மார்கள் கதை மற்றும் prasadam.
இன்று திருஞான சம்பந்தர் அருளிய தாயு நீயே தந்தை நீயே என்ற பாடலை பார்க்கலாம். இந்த பதிகம் ஒல்லையாரி உள்ளம் என்று தொடங்குகிறது. தாயு நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் ஆயு நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று நின்று ஒன்றலொட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. நேற்று திருநாளைப்போவார் நாயனார் பற்றி பார்த்தோம். அவர் அல்லும் பகலும் சிவன் திருவடிகளை தியானித்து வந்தார். அவர் குளம் வெட்டுதல், கோயில்களில் மத்தளம், வீணை, யாழ் போன்ற இசைக்கருவிகளுக்கு வேண்டிய கட்டுவார்களும் நரம்புகளும் கொடுத்து உதவுதல் போன்ற சிவ திருத்தொண்டுகளை செய்து வந்தார். சிவனை அடைய வேண்டி இடைவிடாமல் எம்பெருமானை நினைத்து பாடி தியானித்து இருந்ததால் இறைவனின் அருளுக்கு பாத்திரமாகி இறைவனுடன் கலந்தார். இன்று திருக்குறிப்பு தொண்ட நாயனார் பற்றி தெரிந்து கொள்ளலாம். முக்தி நகரமாகிய காஞ்சிபுரத்தில் திருக்குறிப்பு தொண்டர் வாழ்ந்து வந்தார். அவர் சிவநெறியில் நின்று அடக்கமும் வாய்மை தூய்மை ஆகிய பண்புகளோடு சிவனை வணங்கி வந்தார். இறைவன் திருவடிகளை நினைத்து ஐந்தெழுத்தை ஓதி அடியவர்களுக்கு தொண்டு செய்து வந்தார். திருத்தொண்டர்கள் குறிப்பறிந்து தொண்டு செய்யும் வகையில் உறுதியாக இருந்ததினால் திருக்குறிப்பு தொண்டர் எனும் திருநாமம் பெற்றார். தொண்டர்களின் ஆடைகளை துவைத்து கொடுக்கும் பணியை சிரமேற்கொண்டு செய்து வந்தார். இவருடைய அன்பை உலகுக்கு தெரிய வைக்க திருவுளம் கொண்டார் இறைவன். சிவனடியார் வேடம் பூண்டு ஒரு குளிர்காலத்தில் அழுக்கு துணியுடன் திருத்தொண்டரிடம் வந்தார். திருக்குறிப்பு தொண்டர் அவரை வரவேற்று உபசரித்தார். அடியாரின் அழுக்கு துணியை துவைத்து தருவதாக கூறினார். அடியார் இன்றே துவைத்து உலர்த்தி கொடுக்க வேண்டும், இல்லையேல் தன் மேனி குளிரால் வருந்தும் என்று கூறி அந்த ஆடையை கொடுத்தார். திருக்குறிப்ப தொண்டரும் கொண்டு போய் கல்லில் இட்டு துவைத்து அலசி பிழிந்தார்.
துவைத்த பின் காய வைப்பதற்கு முன்னால் திசை மயங்க வெளி அடைத்து மழை கொட்டத் தொடங்கியது. இரவு வரை மழை விடவில்லை. துணியையும் காய வைக்க முடியவில்லை. இன்றே இத்துணியை தராவிடில் என் உடலுக்கு இடர் செய்தவர் ஆவீர் என்று அடியவர் வேறு கூறியிருக்கிறார். இப்பொழுதுதான் பெரும் பிழையை செய்துவிட்டோம் என்று உணர்கிறார் திருக்குறிப்பு தொண்டர். திசை மயங்க வெளியடைத்து கருமுகிலின் குழாமிடைத்து வரும்பொழுதே தான் இந்த துணியை வீட்டிற்கு சென்று அடுப்பின் பக்கத்தில் காய வைத்திருக்க வேண்டும். மனை காற்று ஏற்க அறிந்திலேன் என்று வருந்துகிறார். என்ன பெரிய தவறு செய்துவிட்டேன், இதற்கு நான் இந்த கல்லில் முட்டி மோதிக்கொள்கிறேன் என்று நினைத்து கல்லில் மோதும் பொழுது இறைவனுடைய கை அவரை தடுத்து அணைத்து கொண்டது. இறைவன் உமையம்மையுடன் காட்சி கொடுத்தார். இறைவன் திருக்குறிப்பு தொண்டரை நோக்கி, உனது அன்பை மூவுலகங்களுக்கும் அறிவித்தோம். நீ நமது சிவலோகத்தில் நம்முடன் பிரியாது இருந்து இன்புறுவாய் என்று அருளினார். நாயனார் சிவானந்த பெருவாழ்வு எய்தினார். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் குரு பூஜை சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கி நம்ம margazhi ஸ்பெஷலாக பார்க்க போகிறது அவல் வச்சுட்டு மொறு மொறுன்னு வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கப் அளவு அவல், வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அடுத்தது வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுத்து 2 ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி நிறையவே எடுத்துகிட்டு இருக்கேன். கொத்தமல்லி வாசனையாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. அடுத்து பச்சை மிளகாய் ஒரு 2-3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடியாக. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எடுத்து வச்ச வெள்ளை அவலை வந்துட்டு கொஞ்சம் 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. அலசிட்டு ஊற வைக்கலாங்க. நல்லா 2-3 தடவை அலசிடுங்க. இப்போ இந்த அவல் முங்குற வரைக்கும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் ஊறட்டுங்க. இதை தான் நம்ம நல்லா பிசைய போகிறோம் வடை மாவுக்கு. இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அவல் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குங்க. ரொம்ப நல்லா ஊறி இருக்கு. இதை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிட்டு அந்த நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அரிசி மாவு, பாம்பே ரவை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். இப்போது இந்த அவலை நான் இந்த பெரிய பவுலில் போட்டுக்கிறேங்க. எனக்கு திட்டமாக ஊறி இருக்குது. கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் புழிஞ்சு போட்டுக்கோங்க. தண்ணி இருந்தால் கஷ்டம் வடை செய்யறதுக்கு.
இப்போ நல்லா பிசைஞ்சுட்டுடலாம். அவல் நல்லா பிசைஞ்சிட்டுங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு பச்சரிசி மாவு, அப்போ தான் அந்த ஈரத்தன்மையெல்லாம் உறிஞ்சிடும். பச்சரிசி மாவு பாம்பே ரவை 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறத போட்டுக்கிறேன். அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். சாதாரண நாளாக இருந்தால் prasadam இல்லாமல் இருந்தால் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இஞ்சி துருவி போட்டுக்கலாங்க. நான் பிரசாதத்துக்குன்னு பண்ணுறதுனால வெங்காயம் இஞ்சி சேர்க்கல. சோம்பு கூட போட்டுக்கலாம், வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, அதனால தான் கொத்தமல்லி கொஞ்சம் கூடவே போட்டுக்கிறேன் நான். அடுத்து உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுட்டுடலாம். பாருங்கள், வடை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ ஓட்டை போட்டு போடுறதுனாலும் போடலாம், இல்லாட்டா வெறுமனே அப்படியே போடுறதுனாலும் போடலாம். வாங்க, வானொலி காஞ்சிட்ருக்கு, எண்ணெய் போட்டு எடுத்துடலாம். அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. ஒரு 4-5 வடை போடலாம். மொறு மொறு அவல் வடை ரெடி ஆகிட்டுருக்குங்க. இப்போ திருப்பி போட்டுடலாங்க. நல்லா செவந்த உடனே எடுத்துட்டோம்னா சூப்பரான அவல் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், சட்டுன்னு இதை ஊற வச்சோமா கடகடன்னு பண்ணோமா பண்ணி கொடுத்துடலாம். டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜோராக இருக்கும். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். மொறு மொறு அவல் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.